பிக் பாஸ் லைவ்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க் 1 நடந்து முடிஞ்சுது. அதுல நடந்த சம்பவங்களை பத்தி பார்க்க போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பெண்கள் அணி ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்டா போடலாம், லத்தாஜிக்கா விடக்கூடாது, வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சில பேர் வீடியோலாம் ட்விட்டர்ல போடுறாங்க, நியாயமா போட்டா போடல, ஆண்களுக்கு ஒரு ரூல்ஸா பாய்ஸ்க்கு ஒரு ரூல்ஸா, என்னடா அநியாயமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா பவித்ரா, மஞ்சரி மற்றும் சௌந்தர்யா டிஸ்கஸ் பண்றாங்க. நம்ம ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் பண்ணணும், பாய்ஸ் டீம் வந்து சும்மா ஈஸியா டாஸ்க் பண்ணிட்டு இங்க வர்றது போறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவங்களே இன்னும் பண்ணுங்க இன்னும் பண்ணுங்கன்னு தானே கேட்கறாங்க டாஸ்க், நம்மளும் ஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம் ரூல்ஸை. இப்ப 10 பேர் தட்டு கழுவு வராங்க, 10 டாஸ்க் கொடுக்க சொல்லி தான் அவங்க கேட்கறாங்க. நம்ம டாஸ்க் கொடுப்போம். அவங்க நம்ம டாஸ்க் ஈஸியா கொடுக்கணும் ஈஸியா கொடுக்கணும்ன்றதுக்காக தான் அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, அதை ஈஸியா எடுத்துட்டு போறாங்க. அவங்க இந்த லைனை கிராஸ் ஆகிறதுக்கே பயப்படணும், லைனை கிராஸே ஆகக்கூடாது. அப்போ ரூல்ஸ் ஸ்ட்ரிக்டா இருக்கணும், டாஸ்க் ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் அவங்க சும்மா சும்மா வந்துட்டு போயிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் பண்ணுது. நம்மளும் அதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்றாங்க மஞ்சரி, பவித்ரா மற்றும் சௌந்தர்யா. ஓகே, இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு, ஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸை செட் பண்ணிப்போம், நம்ம இலக்கை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதான் பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அயன் பாக்ஸ் ஸ்ட்ரீமர் இருக்கு போல, அதுல என்ன பண்றாங்க, ஸ்ட்ரீமர் பெண்கள் தரப்பு, அயன் பாக்ஸ் ஆண்கள் தரப்பு. சோ ஆண்கள் தரப்புல அந்த ஸ்ட்ரீமர் போயிருக்கு, ஸ்ட்ரீமர் இப்ப அயன் பாக்ஸ் அங்க இருக்கு. மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற பொருள் நம்ம கிட்ட இருக்கட்டும், அவங்க கிட்ட இருக்கிற பொருள் அவங்க கிட்ட இருக்கட்டும். அப்படி அந்த பொருள் உங்களுக்கு தேவையா நீங்க டாஸ்க் பண்ணி வாங்கிக்கோங்க, அவங்களுக்கு தேவையா டாஸ்க் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ எதா இருந்தாலும் டாஸ்க் தான், டாஸ்க் தான், டாஸ்க் தான், டாஸ்க் தான் முழுக்க முழுக்க மேண்டேட்டரி அப்படின்ற ஒரு திட்டமிடல் சீரியஸ் ஆக்குற நோக்கியதை சீரியஸ் ஆக்கிறத பார்த்து டிராவல் பண்றாங்க இந்த 3 பேர். அடுத்து என்ன பண்றாங்க, ஜெஃப்ரி அவர்கள் என்ன பண்றாரு, கிச்சன் டீமுக்கு முத்துக்குமார் மற்றும் ஜெஃப்ரி சமைக்க வராங்க. சமைக்க வரும்போது டாஸ்க் பண்ணிட்டாங்க. முத்து வந்து அந்த குரங்கு மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகணுன்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. முத்துவும் பண்ணியாச்சு, ஜெஃப்ரியும் பண்ணியாச்சு. பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, குக்கிங் பண்ற இடத்துல வந்துட்டாருன்னா சமைச்சிட்டு போகணும். அவர் என்ன பண்ணிட்டாரு, சமைக்காம டாஸ்க் பண்ணிட்டு வெளியே போயிட்டார். எதுக்கு, பர்சனலா குளிக்கிறதுக்கு போயிட்டார். திரும்ப வரும்போது அவரை யாரு வர்ஷினி கிட்ட சொல்லிட்டு போனேன், வர்ஷினி கிட்ட பர்மிஷன் கேட்டு போனேன்ற மாதிரி கேப்டன் கேட்கறாங்க. மஞ்சரி, நீங்க எப்படி திரும்ப திரும்ப வெளியே போயிட்டு உள்ள வந்துட்டே இருக்கீங்க எப்படி அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இல்லைங்க, கேப்டன் கிட்ட பர்மிஷன் கேட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேப்டன்ல மஞ்சரி கிட்ட வர்ஷினி கிட்ட இருந்து பர்மிஷன் கேட்டு போனேன்றாங்க. வர்ஷினி விசாரிக்கும் போது இல்ல அவன் ரெஸ்ட் ரூம் போறேன்னா சொன்னா குளிச்சுட்டு போறேன்னா சொல்லலையே அப்படின்ற மாதிரி வரும்போது அவர் கூப்பிட்டு டாஸ்க் பண்ண வைங்கன்ற மாதிரி டாஸ்க் பண்ண வைக்கிறாங்க. அப்ப டிபேட் நடக்குது. அப்ப சாச்சனா சொல்றாங்க, நீ பாட்டு பாடும்போது கூட லைனை கிராஸ் பண்ண ஜெஃப்ரி, அப்ப டாஸ்க் தானே. சோ இதே பாய்ஸ் டீம் இருக்கும்போது என்னன்னா சும்மா லைனை கிராஸ் பண்ணாவே டாஸ்க் கொடுத்தாங்க, இழுத்து போட்டதுக்கெல்லாம் டாஸ்க் கொடுத்தாங்க. ஞாபகம் இருந்தா நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு, அவர் குளிக்க போயிட்டு வந்தார். அதே தான் போன வாரம் தர்ஷினி வர்ஷினி போன வாரம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்த வாரம் தெரியாம வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு திரும்ப உள்ள போகும்போது டாஸ்க் கொடுத்தாங்க. நீங்க உங்க டீம்மேட்டுக்கு சொல்ல மாட்டீங்களா, ரூல்ஸ் தெரியாதா, அது தெரியாதான்றத ஜெஃப்ரி போய் ஆனந்தி கிட்ட பேசினாரா, நல்லா ஞாபகம் பத்தி பாருங்க, ஆனந்தி கிட்ட பேசினாங்கல்ல, அது ஒரு பக்கம்.
இந்த இடத்துல முத்துக்குமார் டிபேட் பண்றாரு வந்து, அதெல்லாம் நீங்க ஏன் டாஸ்க் கொடுக்குறீங்க, எப்படி கொடுப்பீங்க, அதெல்லாம் நீங்க கொடுக்க கூடாது, ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் முத்து பேசுறாரு அந்த இடத்துல. அது வந்து நீங்க வந்துட்டு வெளியே போயிட்டீங்க, எதுக்குங்க வெளியே போனா, வெளியே போயிட்டு உள்ள வந்தா டாஸ்க்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து மஞ்சரி பேசுறாங்க, சாச்சனா பேசுறாங்க. சோ நீங்க இந்த வீட்டுக்கு சமைக்க வந்தீங்கன்னா சமையல் வேலை தான் பார்க்கணும், வெளியே போயிட்டு உள்ள வரதுக்குலாம் கிடையாது. நீங்க டாஸ்க் பண்ணணும் போது சரி இந்த வாட்டி மன்னிச்சு விட்டுறலாம், அடுத்த வாட்டி தெளிவா இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு கன்வின்சிங் ஃபேக்டருக்கு வராங்க மஞ்சரியும் சாச்சனாவும். முத்து வந்து என்ன இவங்க இப்பெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி அங்க வாஷ் பேஷன்ல போய் பேசும்போது மஞ்சரி தெளிவா முடிச்சு விட்டாங்க முத்துவை. அப்படியே ஆஃப் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. முத்து இப்படிலாம் கொடுக்க கூடாது, நீங்க பேசக்கூடாது முத்து, எங்க வீட்டுக்குள்ள வராங்க, எங்க வீட்டுக்குள்ள வந்தா நாங்க பனிஷ்மெண்ட் கொடுப்போம், நீங்க எதுக்கு வந்தீங்க, முதல்ல சமைக்க தானே வந்தீங்க, சமைக்கிற வேலையை பார்த்துட்டு போயிருக்கணும். அது ஏதோ எமர்ஜென்சி நேச்சுரல் காலா இருந்தாதான் வீட்டை விட்டு வெளியே போகணும், உங்களோட பர்சனல் தேவை வெளியே போய் குளிச்சுட்டு வரதுக்கு என்ன இதுவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா முத்து ஆஃப் ஆயிட்டார். லாஜிக் பாயிண்ட் தானே. அன்னைக்கும் அப்படிதான் ஜெஃப்ரி பேசினாரு, உங்களை யார் வெளியே போனா உள்ள வந்தா டாஸ்க், நீங்க டாஸ்க் நடுவுல வெளியே போனாலும் உள்ள வரும்போது பர்மிஷனுக்கு டாஸ்க் தானே அப்படின்றது சொன்னார்ல. அப்போ ஒரு பர்சனல் தேவைக்கு போய் குளிச்சுட்டு அரை மணி நேரம் கழிட்டு வர்றது என்ன நியாயம்? So it is not right அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்லி முடிச்சு விட்டாங்க. இதுக்கப்புறம் சமையல் வந்தா சமைங்க, பர்சனல் தேவைக்கு அப்புறம் போய் பாருங்க, இதுல உள்ள வந்துட்டு பர்சனல் தேவையெல்லாம் பார்க்க கூடாது, கோர்ட்டுக்குள்ள வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியே போங்கன்ற மாதிரி பெண்கள் அந்த ரூலை ஸ்ட்ரீட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான ஒரு டாஸ்க் வருது. என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா, கிளாஸ்ல வந்து பால், ஐ மீன் கோலி குண்டு மாதிரி ஒரு குண்டு இருக்கு. ஸோ அதை என்ன பண்ணுவோம்னா கிளாஸ்ல ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி அந்த கிளாஸ்ல ரோலிங்லேயே இருக்கணும். ஒரு பொசிஷன்ல இருந்து இன்னொரு பொசிஷன் அந்த ரோலிங்லேயே எடுத்துட்டு போய் அந்த குண்டை எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அதுதான் டாஸ்க்கு. ஒரு 5 பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. தீபக், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருண், ராயன், ரஞ்சித் மற்றும் ராணோ பாய்ஸ், இது பாய்ஸ் சைட்ல இருந்து. கேர்ள்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுரி, சாச்சனா, ஜாக்லின், பவித்ரா, தர்ஷிகா, இந்த 5 பேரு. இதுல என்னன்னா வர்ஷினி, இவங்கள வர்ஷினி கிட்ட ஆர்கியூ பண்ணி மஞ்சரி வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுல மஞ்சரி பொறுத்தவரையும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னாங்க, ஆனா அவங்களே கொடுக்கல, கேப்டனா எடுத்து கொடுக்கல. என்ன பண்றாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட டாஸ்க் என்னன்னா, இப்படிதான் அந்த கிளாஸை பிடிச்சி ரோல் பண்ணும், இப்படி தூக்கி பிடிக்கிறதோ சைட்ல பிடிக்கிறதோ கிடையாது. ஃபர்ஸ்ட் முதல் அட்டம்ப்ட்லயே வேற மாதிரி போட்டது யாருன்னா ராயன் தான். ராயன் தான் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் போய் ராயன் போடுறான், அதை ஃபாலோ பண்ணி அருண் போடுறாரு. பாய்ஸ் டீம் லீடு எடுத்துட்டாங்க, 2 குண்டு போட்டு லீடு எடுத்துட்டாங்க. பெண்கள் டீம் வந்து முக்கறாங்க, போடவே முடியல. ஒரு பாயிண்ட் மேல மஞ்சரி பாயிண்ட் பிடிச்சு போடுறாங்க. அடுத்து சாச்சனா, மஞ்சரி சாச்சனா 2 போட பாய்ஸ் டீம் 2-2 ஈக்குவல்ல இருக்கு. அடுத்த போன ராணவ என்ன பண்ணார், லைட்டா டில்ட் பண்ணிட்டாரு கிளாஸை. இப்படி கீழே விழுற மாதிரி இருக்கணும், இப்படி டில்ட் பண்ணி லைட்டா டில்ட் பண்ணா அந்த கோலி குண்டு அது உள்ள நிக்கும்ல, டில்ட் பண்ணி போட்டாரு. பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணல. கேப்டன் கிட்ட மஞ்சரி கேட்டாங்க, இல்ல நான் சரியா தான் போட்டேன்ற மாதிரி யாரு நடுவராக இருந்த முத்துக்குமார் சொல்லிட்டார். அடுத்து திரும்ப மஞ்சரி என்ன பண்றாங்க, ஒரு பால் ஒழுங்கா போட்டாங்க. அடுத்த ஒரு பால் வந்து சாரி ரெண்டாவது பால் போகும்போது மஞ்சரியும் லைட்டா டில்ட் பண்ணி போட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணி தர்ஷிகாவும் டில்ட் பண்ணி போட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சாச்சனா 5 பால் கேர்ள்ஸ் டீம் வந்துருச்சு. அதுல யாருது தர்ஷிகா போட்ட பால் ஃபவுல். அதே மாதிரிதான் மஞ்சரியும் டில்ட் பண்ணாங்க, மஞ்சரி போட்டதுமே ஃபவுல். அதே மாதிரி அந்த சைட்ல ராணுவ போட்டதுமே ஃபவுல். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அருண் திரும்ப ரெண்டாவது போறார், ராயன் திரும்ப ரெண்டாவது போறார். ஃபைனலா டாஸ்க் முடியுது. பெண்கள் அணி 4 பாலும் ஆண்கள் அணி 5 பாலும் போட்டு நாமினேஷன் 3 பாஸை தட்டி தூக்கியது ஆண்கள் அணி முதல் டாஸ்கில் வெற்றி. சோ தொடர்ந்து மூணாவது வாரமா ஆண்கள் அணி ஹாட்ரிக் வெற்றி பெறுவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் எடுத்திருக்காங்க. வெளியே வந்தவொடனே சிவகுமார் போலமல ஸ்டார்ட் பண்ணிட்டார். திரும்ப யாருக்கு மேல, தீபக் மேலதான் அப்படின்ற மாதிரி ஆனந்தி கிட்ட பேசுறாரு. ஆனந்தி நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கலாம், நோட்டீஸ் பண்ணிருக்கணும் நீங்க. இன்னைக்கு முதல்ல கை தூக்குனது தீபக். நான் இருக்க சார், டாஸ்க் பண்ற சார்னு கை தூக்குனாரு. அங்க போய் என்ன பண்ணாரு, ஒரு பாலாவது போட்டாரா, ஒரு கோலி கொண்டாவது போட்டாரா? போடுறது மட்டும் இல்ல, இதுல பாத்தீங்கன்னா பல டாஸ்க் நீங்க போன வாரம் டாஸ்க் எடுத்துருங்க, அந்த பேலன்சிங் டாஸ்க் கூட பாலை பேலன்ஸ் பண்ணி அந்த கம்பியில கிரில்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வர டாஸ்க்ல கூட அவர் தான் சொதப்பினார். நீங்களே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் இடிச்சிருச்சு பாலை காலி பண்ணார், சொதப்பினார். இதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? பாத்தீங்களா? அவரு பல இடங்கள்ல அவரும் சொதப்புறாரு. அவர் யாருமே இந்த டீம்ல கேள்வி கேட்கறது இல்ல. ஆனா அவர் மட்டும் பல பேர் கேள்வி கேட்கிறார், பல பேர் ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்றாரு. அவர் யாரையுமே மதிக்கிறது, ஆனா மத்தவங்க மட்டும் அவர் மதிக்கணும்னு நினைக்கிறாரு. இதுலயே உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம நாமினேஷன் 3 பாஸ் வேற தூக்கி அவர்கிட்ட தான் கொடுத்திருக்காங்க பாய்ஸ் டீம். அவர்கிட்ட அப்படியே அன்பு மழையில பொழியிறாங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, இந்த வாரம் கூட டாஸ்க் தோத்துட்டாங்க. தோத்து இருந்தா இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க, பாய்ஸ் ஜெயிச்சிட்டாங்க, அது ஃபீல் பண்ணல. இன்னைக்கு தோத்து இருந்தா அவர் கேள்வி கேட்டிருப்பாங்களா, இது பண்ணிருப்பாங்களா, என்ன மட்டும் கேள்வி கேட்கறாங்களான்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்வி வைக்கிறாரு. அதுவும் எனக்கு நியாயமா தான் படுது. ஒரு டாஸ்க் ஜெயிக்கும் போது பேச மாட்டீங்க, தீபக்கும் பல விஷயத்துல தோக்கும் போது அது கேள்வி கேட்க மாட்டீங்களே, தீபக் மட்டும் என்ன கேள்வி கேட்கிறாருன்ற ஒரு கேள்வி நியாயம் தான். ஆனா நீங்க எல்லா வாட்டியும் பின்னாடியே நின்று பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன சிவகுமார் சார் தைரியமா நேருக்கு போலாம்ல. நானும் பாக்குறேன், ஒரு நாளைக்கு சிவகுமார் தீபக்கோட நேம் எடுக்காம இருக்க மாட்டேங்கிறாருங்க. ஆனந்தி கிட்ட சொல்லிட்டு இப்ப ஆனந்தி வேற சொல்லிட்டு, ஆனந்தி நீங்க தான் கேட்கணும் ஆனந்தி அப்படின்ற மாதிரி, நான் போகும்போது கேட்டு போறேன், இந்த பாய்ஸ் விட்டு விட்டு போகும்போது நான் கேட்டு போறேன் அப்படின்ற மாதிரி ஆனந்தி நீங்க கூட போய் டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணலான்ற மாதிரி ஏத்தி ஏத்தி விடுற மாதிரி ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. யாரு? Sivakumar. Sivakumar sir, it is not good for you. நீங்க என்ன பண்ணணும், டைரக்டா போயிட்டு தீபக் கிட்ட ஒரு கன்சர்ன் இருந்தா கேட்கணும், இல்ல ஒட்டுமொத்த டீம் கிட்ட கேட்கணும். நான் தோத்தா மட்டும் கேட்கறீங்களே, இவர் என்ன பண்ணாரு அவர் என்ன பண்ணாரு நீங்க கேள்வி கேட்கணும். அங்க விட்டுட்டு பின்னாடி வந்து பின்னாடியே பேசிட்டு இருந்தா it is not right அப்படின்றத என் பாயிண்ட். உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye guys.